பின்னணி கதையின் தலைப்பு பின்னணி எப்படி இருக்கிறது என்று பார்த்து விடுவோமா? அவள் எப்போதுமே ஃபோனில் கத்திக்கொண்டுதான் இருக்கிறாள். எப்போது பார்த்தாலும் கத்திக்கொண்டுதான் இருக்கிறாள். அப்படியும் இப்படியும் ஏழு எட்டு மாதங்கள் ஓடிவிட்டன. நிறை மாத கர்ப்பிணியாக வேற மாறிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறாள். இவளுக்கு இவ்வளவு ப்ரெஷர் தேவையா? இருந்தாலும் வீட்டிற்கு வருவதும் கணவனையும் மனைவியும் சமாதானம் செய்வதும் அவளின் தாய்க்கும் தகப்பனுக்கும் இதே வேலையாகவே இருந்தது. இப்படியே நாட்களும் கடந்து சென்றது. ஒன்பது மாதம் நிறை மாத கர்ப்பிணி ஆகி கொண்டிருக்கிறாள். இருந்தாலும் இவளை இப்படி கத்த வைப்பது சரியல்ல என்று முடிவு செய்த பெற்றோர் அவளின் கணவனிடம் பேசி, மருமகனே வேண்டாங்க மருமகனே, இவ்வளோ மனசு சரியில்லைன்னு சொல்லி ரொம்ப சத்தம் போடுறா, ரொம்ப பேசுகிறா, அதனால் நாங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவான ஒரு விலகலை ஏற்படுத்தி அவளை அழைத்து சென்றார்கள். ஆம், திலோத்தமாவுக்கு பிடிவாத குணம் மட்டுமல்ல, அவள் எதை நினைக்கிறாளோ அதை செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பாள். இவனின் சந்தேகம் சந்தேகம் என்று ஒவ்வொரு முறையும் அம்மாவிடமும் அப்பாவிடமும் சொல்லும் பொழுது தன் மகளுக்கு ஏதேனும் நேர்ந்து விட்டால் என்ன செய்வது, அவன் செய்தானா இல்லையா என்று பார்ப்பதற்கு வேறு எந்த வழியும் இல்லையே என்று மனதில் குழப்பத்தோடு அவளை அழைத்து வீட்டுக்கு வந்தனர். சிறிது நாட்கள் கடந்தது. மாதங்கள் நிறை மாதம் முடியும் தருவாயில் அவளுக்கு பிள்ளை பேர் வலி ஏற்படுத்தியது. அந்த வலியில் அவள் அலமோதி கொண்டிருந்தாள். பாவம் ரேகன் வேர்த்து கூர்த்து அதே ஒரு வேதனையாக ஓடி வந்தான் மருத்துவமனைக்கு. ஓடி வந்தவனுக்கு அவளின் நட நடையும் அவளுடைய தளர்வும் அவனுக்கு ஒரு விதமான தாக்கத்தை தந்தது. ஓடி வந்தவன் அவளுடைய தோளை அணைத்தவாறு இருந்தான். அவளும் எதுவும் சத்தம் போட்ட மாதிரி தெரியவில்லை. அந்த வலிக்கும் அவனுடைய அணைப்பிற்கும் அது பொருந்தி போக அவன் தோள்களில் சாய்ந்தாள். மெல்ல அவளை நடத்தி கொண்டே சென்றான். பிறகு மிகவும் சிரமமாக இருக்கும் என்பது புரிந்து போனது பிரசவத்திற்கு. காரணம், அவள் குமிந்து நெளிந்து எந்த வேலையும் செய்ததில்லை. அமர்ந்த நிலையிலேயே அதிகம் இருப்பாள். அதனால் அது கொஞ்சம் சிரமமாகி போனது. இருந்தாலும் அதையெல்லாம் குறை சொல்ல முடியாது என்று மிகவும் வேதனையானது. சரி, அவளை சிசேரியன் செய்து குழந்தையை வெளியே எடுத்து விடலாம் என்று மருத்துவரின் அறைக்கு அவளை அழைத்து சென்றார்கள். அப்பொழுது அங்கே சொன்னார்கள், குழந்தை மிகவும் கொடியில் மாட்டிக்கொண்டு சிரமப்பட்டுள்ளது, ஏதோ ஒருத்தரைத்தான் காப்பாற்ற வேண்டும் என்று மிகவும் சொல்லி தவித்தார். மருத்துவரின் தவிப்பை புரிந்து கொண்டு இவனுக்கு இடியே தலையில் விழுந்தது போல் இருந்தது. காரணம் என்னவென்றால், மருத்துவரும் ரேகனுடைய நண்பனாக இருந்ததால் மிகவும் வருத்தத்துடன் தான் சிலவற்றை தெரிவித்தார். குழந்தையை காப்பாற்றுவது கடினம், என்ன செய்யலாம் என்றார். திடீரென்று சற்றும் யோசிக்காத ரேகன் மருத்துவரான தனது நண்பனின் காலில் விழுந்து, குழந்தை என்பது மீண்டும் ஒன்று கூட நான் பெற்றுக்கொள்வேன், அவள் எனக்கு பத்திரமாக வேண்டும், அவள் யாரும் காணாத பொற்சிலையாக நான் நினைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நண்பனின் காலில் விழுந்ததை திலோத்தமாவின் பெற்றோர் பார்த்தார்கள். பார்த்தவுடன் மனதில் ஒரு உம் கொட்டிவிட்டு சரி பார்த்து விடலாம் என்று பிரசவம் ஆகும் வரை பொறுமையாக இருந்தனர். பிறகு குழந்தை பிறந்தது. பிறந்தவுடன் திலோத்தமாவிடமிருந்து குழந்தை ரேகன் கைகளுக்கு வந்தது. ரேகன் அதை கண்டு முத்தமிட்டு மகிழ்ந்தான். உடனே பெற்றோர் ஒரு முடிவுக்கு வந்தனர். திலோத்தமாவிடம் பேசியே ஆக வேண்டும் என்று, எப்பொழுது அவள் கண் விழிப்பாள் என்று ரேகன் பார்த்து கொண்டிருந்தது தவிப்பு. ஆனால் பெற்றோர் பார்த்து கொண்டிருந்தது பல காரணங்கள். பார்த்து கொண்டே இருந்தனர். அவள் கண் விழித்தாள். உடனே அவர்கள் சொல்லிவிட்டார்கள். ரேகனை அறையிலிருந்து வெளியே இழுத்து கொண்டு வந்தார் திலோத்தமாவின் அப்பா. குழந்தையோடு இங்கேயே இருங்கள், தயவு செய்து உள்ளே வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவளின் அருகே சென்றான். மகள் திலோத்தமா படுத்திருக்கும் நிலை தகப்பனுக்கு சற்று மனவேதனையை தந்தாலும், சரி இதெல்லாம் இயல்புதான், சரியாகிவிடும், பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு திலோத்தமாவிடம் சொன்னான். இதோ பார், எப்போ பாரு சந்தேகம் சந்தேகம் படுறான்னு சொன்னீல்ல, எங்களுக்கும் அவனோடு உன்னை சேர்த்து வச்சு வாழ வைக்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. அதனால் குழந்தை பிறந்த உடனே நாங்கள் ரேகன் கையில் குழந்தைய கொடுத்து வெளியில் அனுப்பிச்சிட்டோம். இனிமேல் ரேகனுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை, இதோ இந்த பேப்பரில் கையெழுத்து போடு என்று கேட்டார் திலோத்தமாவின் அப்பா ரங்கநாதன். கையெழுத்து கேட்டவுடன் திலோத்தமாக்கு என்ன பேசுவதென்று தெரியவில்லை. அரைகுறை மயக்கத்தோடு கண் விழித்தாலும் தன் குழந்தையை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆவல் அவள் கண்களுக்குள் பரிதவித்துக் கொண்டிருந்தது. அந்த சமயம் பார்த்து தன் த குழந்தையை வாங்கி ரேகனிடம் கொடுத்து விட்டாரே அப்பா, ஐயோ நம் ஒவ்வொரு முறையும் அவன் மீது உள்ள கோபத்தில் சிலவற்றை பேசியிருக்கலாம். ஆனால் ஏன் இன்னைக்கு என் குழந்தையை வாங்கி கொண்டு ரேகன் சென்று விட்டார், ஏன் என்னை பார்க்கவில்லையா? அப்பொழுது நான் ஏதோ கோபத்தில் நான் பலதும் சொல்லியிருக்கலாம், ஆனால் இன்று என் குழந்தையை பார்க்க கூட முடிவதில்லையே என்று மனதுக்குள் தவித்து கொண்டு அந்த மயக்கம் தெளிந்து சற்று நல்ல விழிப்பு நிலைக்கு வந்தாள். அப்பா, என்னை கேட்காம எதுக்கு நீங்க என்கிட்ட கையெழுத்தெல்லாம் கேட்குறீங்க, இன்னும் நான் அந்த முடிவுக்கெல்லாம் வரலையே அப்படின்னு. இல்லைம்மா, எந்த நேரம் ஃபோன் கால், எந்த நேரம் பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லும்போது ஒரு நாள் கூட எங்களால் இரவுல தூங்க முடியறதில்ல. என் மகளுக்கு என்ன ஆயிருமோ என் மகளுக்கு என்ன ஆயிருமோன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் இந்த ஒரு நொடியில நான் பார்த்த காட்சி நீ பார்த்துருக்கறதுக்கு வாய்ப்பில்லை. தன்னுடைய நண்பன் கூட நினைக்காம மருத்துவருங்கிற முறையில் அவருடைய காலில் விழுந்து உன்னை மட்டும்தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவன் நின்ன ஓரியாட்டத்தை நாங்களும் பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது உன்கிட்ட இருக்கிற பிடிவாத குணமே உன்னோட அழிவுக்கு காரணம்னு. எங்கே நிஜமா சொல்லு, ரேகன் உன்னை அப்படியா நடத்தினான் என்று கேள்விகளை அப்பாவும் அம்மாவும் ஒரு சேர எழுப்பினார்கள்.
அமைதியே பதிலாக அங்கே திலோத்தமா தலை குனிந்தாள். விருப்பமெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், குழந்தையும் கணவனும் வேண்டும்னு முடிவு பண்ணினா உன்னோட பிடிவாதத்தை எல்லாம் ஓரமாக கட்டிட்டு உனக்கு தேவையான முன்னேற்றங்களை கொஞ்சம் காலம் பொறுத்துக்க. நிச்சயமா அதை நடத்தி கொடுக்குற அளவுக்கு அவனுக்கும் தெம்பு இருக்கு, எங்களுக்கும் மனசு இருக்கு. அப்படி நாங்கள் எதுவும் விட்டுட மாட்டோம் என்று அப்பா சொல்லி வாயை மூடினார். கத்தினால் கதறினால் வலியை தையலின் வலியை பொறுத்து கொண்டு அவள் அழுவதை அப்பா சற்றும் கூட மனவேதனையாக எடுத்துக்கொள்ளவில்லை. அழட்டும் என்று விட்டுவிட்டார். பிறகு என்ன செய்யலாம்னு முடிவு பண்ணலாம் வாங்க என்று திலோத்தமாவின் அம்மா உறுதியாக சொல்வதை கண்டவள், அம்மா மீண்டும் அவர்கிட்ட ஏதாவது சொல்லிடாதீங்கம்மா, அவரை வர சொல்லுங்க, நானே அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், நானே அவர்கிட்ட எதுவாக இருந்தாலும் பேசுகிறேன், நான் அவசரப்பட்டு சில விஷயங்களில் பிடிவாதமாக இருந்தது என் தப்பு தான் என்று அவள் வாய்மொழியாக வார்த்தைகளாக சிந்தினாள். அதை கேட்ட அம்மா உடனடியாக அவளிடம் அந்த குழந்தையையும் ரேகனையும் அழைத்து வருவது சரியல்ல என்று இருபத்தி நான்கு மணி நேரம் அந்த குழந்தையை அவளிடம் கொடுக்க மறுத்து தனி அறையிலேயே அந்த குழந்தையையும் ரேகனையும் வைத்திருந்தார்கள். மறுநாள் காலையில் ரேகனை மட்டும் குழந்தையோடு அறைக்குள் அனுப்பினார்கள். அப்பொழுதே நினைத்து கொள்ளுங்கள் அங்கே என்ன நடந்திருக்கும் என்று.